திராவிட சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முருகேசன். இப்போ நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்திருக்கார். அங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்காக வந்திருக்கார். இங்கேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இமயமலைக்கு போயிருக்கார். இது ரெண்டுமே ஒரு வித்தியாசமான பார்வை. விவேகானந்தருடைய தியான மண்டபத்திற்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறதுனுடைய நோக்கம் என்ன, இதையும் பேசணும் இல்லைங்களா? அடுத்து பார்த்தோம்னா விவேகானந்தரை சும்மா ஒரு சிறிய பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவில் சிக்காகோ நகருக்கு விவேகானந்தரை இந்து ஆன்மீக சொற்பொழிவாளர், எல்லாரும் அவங்களுடைய மதத்தை பேச போகிறாங்க, இந்து மதத்து சம்பந்தமாக பேசுகிறதுக்கு விவேகானந்தர் போகிறதுக்காக அன்றைய ஏற்பாடு. இப்போ விவேகானந்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நான் இந்த அமெரிக்காவுக்கு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்றால் முதலில் இந்தியாவை நான் ஒரு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரணும். அதாவது நம்மளுடைய மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தெரிஞ்சுக்கணுன்ட்டு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு கிராமமாக சென்று ஆய்வு செய்கிறார் விவேகானந்தர். அப்போ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அமெரிக்கா போயிடுறார். அமெரிக்கா போன உடனே எல்லாரும் அவங்கவுங்க மதத்தை பற்றி உயர்வாக பேசுகிறாங்க. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை பற்றி கிறிஸ்துவ பாதிரியர்கள் பேசுகிறாங்க, இஸ்லாத்தை பேசுகிறாங்க, எல்லா மத கடவுளை பற்றியும் அவர் பேசுகிறப்போ விவேகானந்தர் ஒரு துறவி வேடத்தில் இருக்கார். எல்லாரும் ஒரு ஏளனமாக பார்க்குறாங்க விவேகானந்தரை. இவர் எதை பேச போகிறாரு? இவர் அவங்க எல்லாருமே கோட்டு சூட்டு போட்டு வந்திருக்காங்க, ஒரு விஐபி கெட்டப்பில் இருக்கிறப்போ இவர் சாதாரண துறவி வேடத்தில் போயிட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் நான் அது சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதாவது சகோதர சகோதரிகளே என்று சொல்வதை பிரதர் அண்ட் பிரதர்ஸ் வணக்கம் அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறார். அவங்க எல்லாரையுமே உடன் பிறந்த சகோதரர்களாக கருதி அவர்களுக்கு முதல் நமஸ்காரம் பண்ணுறார். பண்ணிட்டு விவேகானந்தர் என்ன பேசுகிறாருன்னா, என்னுடைய கடவுள் உயர்ந்தவரா, அவருடைய புகையை நான் பேச வேண்டுமா என்பதை விட இறைவன் மிக பெரியவன். நீங்கள்லாம் பேசிட்டீங்க கடவுள் உயர்ந்தவர்னு சொல்லிட்டு, உங்கள் எல்லா மத கடவுள்லையும் இருப்ப கடவுள் தான் என்னுடைய மதத்திலையும் இருக்கக்கூடும். ஆகவே இறைவனுடைய புகழை நான் இங்கு பேசுவதை விட இங்கு நல்ல உள்ளம் படைத்த பெரும்பான்மையான மனிதர்கள் கூடியிருக்கிறீர்கள்.
பேச வந்திருக்கக்கூடிய ஆன்மீக மகான்கள் ஒரு வரிசையில் இருந்தாலும், அதை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்த செல்வேந்தர்கள் அதிகம். அதாவது இந்த கூட்டத்தில் செல்வேந்தர்கள் தான் வந்திருப்பாங்க. விவேகானந்தர் அவர்களுடைய மனதை எங்கே தொடுறாருன்றதான் நம்ம பார்க்கணும். இந்த இறைவனால் படைக்கப்பட்டு அனைத்து விதமான வசதிகளோடு வாழ்கின்ற நீங்களெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் எங்கள் இந்தியாவில் கல்வி பெரிதளவில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் கல்விக்காக இயங்குகின்ற நாட்டிலிருந்து நான் வந்திருக்கிறேன். ஆகவே இறைவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் ஒரு சிறிய பாகத்தை எங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் அதுவே நான் இங்கு வந்து உங்களிடம் பேசியதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கின்ற தொனியில் விவேகானந்தர் பேசியிருக்கிறார். விவேகானந்தர் இப்படிதான் பேசினாரா என்று நீங்கள் என்னை கேட்டால், நான் அப்படித்தான் படித்தேன். நான் படித்ததிலிருந்து பேசுகிறேன். இப்படி விவேகானந்தர் அங்கு சொற்பொழிவு நிகழ்த்திவிட்டு இந்துக்களுடைய புராணத்திலிருந்தும் பேசியிருக்கார். ஆனால் அவர் முழுமையாக பேசியது என்ன? எங்களுடைய மக்களுக்கு கொஞ்சம் நிதி தேவைப்படுகிறது, குழந்தைங்களுக்கு கல்விக்காக நிதி தேவைப்படுகிறது, அதை நீங்கள் கொடுக்கணும் அப்படி என்பது அவருடைய பிரதான கோரிக்கை. ஆனால் அங்கு அவர் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. உங்களுடைய மதம் எங்களுக்கு தேவையில்லை, உங்களுடைய நல்ல உறவு எங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்கார். அது ஆழமாக பதிவு பண்ணியிருக்கார். மதம் என்பது உங்களோட இருக்கட்டும், உங்களுடைய மதம் உங்களோட இருக்கட்டும், எங்கள் மதம் எங்களோட இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய கொஞ்சம் செல்வத்தை எங்கள் ஏழை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணு என்பது பிரதான கோரிக்கை. இப்படி கோரிக்கை வச்சுட்டு பேசிட்டு அவர் வந்து கப்பல்லேருந்து கீழே இறங்கின உடனே, இதற்கு முன்பு இந்தியாவில் தான் பிறந்திருக்கிறார், இந்தியாவில் தான் வாழ்ந்திருக்கிறார், இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் விவேகானந்தர். ஆனாலும் வெளிநாடுக்கு சென்று சொற்பொழிவு நிகழ்த்திவிட்டு கப்பலிலிருந்து இறங்கியவுடன் இந்திய மண்ணை முத்தமிட்டிருக்கிறார் படுத்து. அப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது தான் இந்திய கலாச்சாரம், இந்திய பன்முகத்தன்மை, அங்கே அந்த எல்லாத்தையும் அங்கே பார்த்துட்டார் அவர். அங்கே வந்து எல்லாரும் நான் அதாவது எந்த தான் உயர்ந்தது, நான் தான் பெரியவன் சொல்லி பேசுகிறீங்க, பேசக்கூடிய மனிதர்கள் அயல் நாட்டில் இருக்க, நாங்கள் எல்லோரும் ஒன்று, பன்முகத்தன்மை உடையவர்கள், மொழியானாலும் இனமானாலும் ஆன்மீக வழிபாடானாலும் நம்ம எல்லாம் ஒன்றே தேவன் ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அடிப்படையில் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோமே. இந்த மண் வந்து இந்திய பூமி புனிதமானதுன்னு விவேகானந்தர் அந்த மண்ணை முத்தமிட்ட அதை தான் பெருமையாக இன்றைக்கி வரைக்கும் வரலாற்றில் பேசிட்டு வருவாங்க. இப்போ நம்ம ஜிஏவை பற்றி பேசுகிறோம், நம்மளுடைய பிரதமர் பற்றி. பிரதமர் வந்திருக்காரு இல்லைங்களா விவேகானந்தர் இல்லத்துக்கு. பிரதமர் வந்து 10 வருஷம் இந்திய மக்கள் மோடி அவர்கள் வந்தால் நாடு நல்லா இருக்கும் பெரிய அளவில் பேசப்பட்டது. அன்றைய ஊடகங்கள் பேசப்பட்டது, அன்றைய பத்திரிகையில் விளம்பரம் செய்யப்பட்டது. கிராமங்கள் முழுவதும் குஜராத்தை பார், Gujarat model, Gujarat model, Gujarat model என்று IAS, IPS எல்லா அதிகார வர்க்கத்தையும் வச்சு மோடி அவர்களை இந்தியா முழுவதும் கொண்டு சென்று எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு பண்ணிட்டாங்க. மோடி அவர்கள் பிரதமரானா இந்தியா நல்ல நிலையில் வந்துரும்ட்டு நான் உட்பட எதிர்பார்த்தது தான். அந்த அடிப்படையில் 10 வருடம் அவர் பிரதமராக இருந்துட்டார். இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, அவர் 10 வருடம் பிரதமராக இருந்த காலத்தில் அவர் போடாத ட்ரெஸ்ஸே கிடையாதுங்க. சினிமா நடிகர் கூட இந்த ட்ரெஸ்ஸு போட்டியான்னா இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஆக்டர்ஸ்லாம். ஆனால் எல்லா விதமான உடையும் அணிஞ்சிட்டார் அவர். எல்லா நாட்டுக்கும் போய் வந்துட்டார். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நாட்டையும் போய் ஒரு ரவுண்டு வந்துட்டார் இந்த 10 வருஷத்தில். அதாவது ஒரு தனி மனிதனுடைய ஆசை, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு கடவுள் வந்து நம்ம நேராக கேட்டால் நம்ம என்னெல்லாம் கேட்போமோ இதை அத்தனையுமே அவர் அனுபவிச்சிட்டாருங்க. அவர் இப்போ அதுதான் திரும்ப திரும்ப அவர் சாப்பிடாத உணவு கிடையாது. அவர் இந்த உணவு வேணுமா அந்த உணவு சாப்பிட்டார், இந்த ட்ரெஸ்ஸை போடணுமா அந்த ட்ரெஸ்ஸை போட்டார், இந்த நாட்டுக்கு போனோமா அந்த நாட்டுக்கு போயிட்டார். அந்த பிரதமர் என்கின்ற அந்த பதவியை, அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு நினைத்ததை அத்தனையுமே சாதிச்சிட்டாரு. கடலுக்கு அடியில் போயிட்டு கிருஷ்ணரை கூட பார்த்துட்டு வந்துட்டார். ராமருக்கு கோவில் கட்டி, ராமா நீ வந்து கடவுள், ஆனாலும் உனக்கு கோவில் கட்டியதால் நான் தான் உனக்கு கடவுள்னு சொல்லாமல் அந்த எப்படி இருந்தது அந்த கோவில் கட்டிட்டு குழந்தை ராமனை கையில் பிடிச்சிட்டு நம்ம ஜி அப்படியே நடந்து போவார் அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு பார் எவ்வளோ பெரிய கோயில், நான் பிரதமர் ஆன உடனே உனக்கு வீடு நான் தான் கட்டி கொடுத்துருக்குறேன், அப்போது நீ குழந்தை, உன்னை நான் கையில் பிடிச்சிக்கிட்டும் போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன, எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறது நம்ம? இது அவராக செஞ்சார் அப்படின்னு சொன்னால் இதை அவராக ஏற்றுக்கினார் இல்லை, அது தப்புன்னு அவர் சொல்லலை இல்லை. ஆக இது மாதிரி எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டார். அவர் எம்எல்ஏவாகி குஜராத்தில் முதலமைச்சர் ஆன பிறகும் சரி, பிரதமர் ஆன பிறகும் சரி, 10 வருஷமாக இருந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் தோல்வியை சந்திக்கலை.
எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒருத்தர் அப்படியே திறந்துட்டு இனி நான் துறவின்னு சொல்கிற மாதிரி விவேகானந்தர் அணிந்த அந்த காவி உடையை உடுத்தி நான் தியானத்தில் இருக்க போகிறேன் என்று வந்து உக்காந்துட்டார். அப்போ அவர் அமரும் போது என்ன சொல்லியிருக்கணும்? எல்லாம் என்னுடைய மனித வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், இனி நான் கடவுள்கிட்ட போய் சேர போகிறேன், ஆகையினால நான் இந்த காவி உடை அணிந்து எல்லாத்தையும் துறந்து நான் தியானத்தில் அமர்ந்து மகான் விவேகானந்தர் இருந்த இடத்த நானும் தியானத்தில் அமர்ந்து நான் இறைவனை நோக்கி என்னுடைய கடைசி காலம் வரை இனிமே நான் அந்த தியானத்திலே இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் நிறைவு செய்கிறேன்னு சொல்லியிருந்தா எல்லாரும் ஏற்புடையது தான், பரவாயில்லை. நம்மளுடைய பிரதமர் முடிவு அவர் எப்படியோ அவருடைய ஆட்சி எல்லாரும் அப்படி தான் ஒரு சிலர். ஆனால் வந்து இவர் ஆட்சி நம்ம குறை சொல்கிறதுல நம்ம நோக்கம். இந்த காவி உடையை அணிந்து விட்டு தியானத்தில் அமர்ந்து விட்டு நான் மூன்றாவது முறையும் பிரதமராக வேண்டும் என்று கேட்கின்ற போதுதான் நமக்கு விவேகானந்தருடைய பயணமும் நம்மளுடைய பிரதமருடைய பயணமும் ஒன்றா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அடுத்து நம்ம ரஜினிகாந்தை பற்றி அவர்களை பார்த்துடலாம். சூப்பர் ஸ்டார், தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் இல்லையா அவர்? அவர் வந்து இப்போது நம்ம பணம் மதிப்பீட்டு நிகழ்ச்சிக்கு சல்யூட் வச்சார் அவர். பிரதமர் செய்கின்ற மோடி அவர்கள் எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர் வரவேற்றார். கொரோனாவுக்கு மணி அடின்னு சொல்லும் போது கூட மணி அடித்தார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்படி எல்லா விஷயத்திலையும் தூத்துக்குடி சம்பவமா ஹே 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 வேற என்ன கேள்வி இருக்கு, வேற என்ன கேள்வி இருக்கு அப்படின்னு அந்த பாட்ஷாவோட டைலாக்கை திரும்ப நம்மளுக்கு நினைவுபடுத்தினார். அதோட நின்னாரா? அது நடந்த பிறகுதான் இது நடந்ததுன்னு சொன்னார். அது நடந்ததுன்னு என்ன, மக்கள் மீது மக்கள் தான் முதல் வன்முறையில் இறங்குனாங்க, அதன் பிறகு தான் காவல்துறை ஷூட்டிங் ஆர்டர் கையில் எடுத்துச்சுன்னு சொன்னார். இப்படி அவர் எல்லாத்தையுமே, அதாவது பிஜேபி அரசு என்ன நினைக்கதோ அதுவாகவே தமிழ்நாட்டில் இருந்து செயல்பட்ட ஒரு ஸ்டார் தான் நம்ம சூப்பர் ஸ்டார். அவர் வந்து இன்னைக்கு இமயமலை கிளம்பி போகிறார். மோடிஜி அவர் தமிழ்நாடு வருகிறப்போ இவர் எதிர்நோக்கி இமயமலைக்கு போகிறாருன்னு சொன்னால், அப்படி என்றால் மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராவதை இவர் விரும்பவில்லையா? அல்லது நீங்கள் விவேகானந்தர் இல்லத்தில் போய் தவம் இருங்க, நீங்கள் மூணாவது முறையாக பிரதமர் ஆகிறதுக்கு நான் இமயமலையில் போய் தவம் இருக்கிறேன்னு சொல்கிறாரா? எது இருந்தாலும் சொல்லணும்ல. இப்போ அவர் வந்து இமயமலைக்கு போகிறாரு. பத்திரிகை நிருபர் கேட்குறாங்க, இவன் நீங்கள் வந்து மீண்டும் பிரதமர் அவர்கள் என்ன நினைக்கிறீங்க, மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர்றதுக்கு பற்றின்னு கேட்குறப்போ, அண்ணா என்ன வணக்கண்ணா, அரசியல் பற்றி என்னை கேட்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்லணும்?
பிரதமர் தமிழ்நாட்டில் தியானம் பண்ணுறாரு, அவருக்காக நான் இமயமலை தியானம் பண்ண போகிறேன்னு சொல்ல வேண்டியதானே நீங்கள்? நீங்கள் கடந்த காலத்தில் உங்களை பற்றி ஒரு யூடியூப்பில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் இமயமலை போகிறத பற்றி அதை ஒரு விவாதமாகவே மரியாதைக்குரிய உமாபதி தமையன் அவர்கள் மிக அற்புதமாக பேசினார் ஜீவா டுடேவில். நானும் அதை கேட்டு ரசித்தேன். ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், குடும்பத்தில் அதுலேருந்து விடுபடுறதுக்கு இப்போ நீங்கள் போராடுற மாதிரியும் பெரிய அளவு பேசினேன். அதில் பேச்சிலெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் ஒரு சில விஷயத்தில் நான் மாறுபடுறேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் கொடுத்த பேட்டியில் இருந்து தான் நான் மாறுபடுறேன். அதாவது திரைப்படத்துறையில் நீங்கள் ஆரம்ப காலத்தில் நீங்கள் நடந்துக்கினது இதெல்லாம் நீங்கள் தான் பேட்டி கொடுத்துருக்கீங்க ஏதோ ஒரு பத்திரிகையில். அதை நான் படித்த ஞாபகம் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பேட்டி கொடுத்தீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அதை நான் சொல்ல விரும்பலை. வாலிபத்தில் உங்களுடைய ரசிகை, ரசிகர் கிடையாது, ரசிகை, ரசிகையனுடைய ஒப்புதலோடு அதுக்கு மேலே நான் பேசலை. இதெல்லாம் நீங்கள் தான் பேசியிருக்கிறீங்க. என்ன அது போக நீங்கள் திரைப்படத்தில் வந்த உடனே ஆரம்ப காலத்தில் பெரிய அளவில் ஸ்டாராக வந்து இங்கே சூப்பர் ஸ்டாராக நான் கூட உங்கள் திரைப்படத்தை பல முறை பார்த்து ரசித்தவன். அந்த உங்களுடைய குணச்சித்திர நடிப்பு இருக்குது பற்றியா, அதை வந்து இறைவனே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்ததா நான் ஏற்றுக்குவேன். நீங்கள் ஆரம்பத்தில் நடிச்சீங்கல்ல, நான் சிகப்பு மனிதன், அற்புதமான திரைப்படம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் படத்தெல்லாம் நான் அப்போல்லாம் பெங்களூரில் இருந்தேன். உங்கள் படம் ரிலீஸ் ஆன உடனே பெங்களூரில் பல்லவி தேட்டரில் 3 முறையும் பார்ப்பேன்னு வச்சுக்கியேன். கொடி பறக்குது அந்த மாதிரி. இப்போ ஒரு சில படம்லாம் பார்த்தீங்கன்னா பல முறை திரும்ப திரும்ப பார்த்தேன் நான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கும் உங்களுடைய திரைப்படத்தில் நீங்கள் நடித்ததுக்கு தான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் கோடான கோடி ரசிகர்கள் இருந்தாங்க. அதனுடைய மறுபக்கம்னு ஒன்று இருக்குது பற்றியா, உங்களுடைய தனிப்பட்ட கொள்கை. ஏங்க 100 கோடி ரூபாய் வாங்குறீங்களே, 1 கோடி ஒரு படத்துக்கு, அதை ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடனை கட்டுறன்றதை ஏற்றுக்கினீங்களா நீங்கள்? இந்த தமிழ்நாடு தானே உங்களை வாழ வச்சது. நீங்கள் பெங்களூரில் 1ஆம் நம்பர் பஸ்ஸுக்கு கண்டக்டராக இருந்தீங்க. மெஜஸ்டிக்கிலேருந்து சிவாஜி நகர் வரைக்கும் போகிற 1ஆம் நம்பர் பஸ்ஸில் கண்டக்டராக இருந்த நீங்கள் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் மூலியமாக தமிழ்நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு 3 நட்சத்திரங்கள் ஸ்ரீதேவி, கமலஹாசன், ரஜினிகாந்த், நீங்கள் 3 பேருமே வச்சு அந்த படம் எடுத்து தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அதுக்கு அடுத்து தமிழக மக்கள் உங்களை தலைமலை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒவ்வொரு படத்துக்கும் இடையில உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. எல்லா மாவட்டத்திலையும் இலவசமாக திருமணம் செய்து வைப்பேன்னு சொல்லிட்டீங்களே, இப்போ அது நடக்கு தொடர்தான்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? எல்லா மாவட்டத்திலையும் நான் திருமணம் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்ட்டீங்க. அதாவது இப்போதைக்கு திருமணம் செய்யக்கூடிய இளைஞர்கள் யாரும் உங்களுக்கு ரசிகர்களாக இல்லை என்பது பொருளாயுது. இல்லை இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எதுவும் உதவி பண்ண போகிறதில்ல, இது போதும் செஞ்ச உதவி அப்படின்னு நிறுத்திக்கிறீங்களா? இப்போ நம்மளுடைய கேள்வி இதுதான். இந்த தமிழக மண்ணு தான் உங்களை வாழ வச்சது, உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தது, இந்த உலகத்துக்கே உங்களை சூப்பர் ஸ்டாராக அறிமுகம் பண்ணது. ஆனால் இப்போ நீங்கள் நடித்து வாங்கக்கூடிய பணம் வந்து 100 கோடி. ஒவ்வொரு திரைப்படத்துக்கும், அதாவது நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு டாக்ஸி கூட அவங்களே கட்டிடுற மாதிரி தான் படம் சினிமா எடுக்கிறவங்க கட்டிடுறாங்க. உங்களுக்கு சாப்பாடு அவங்களே போட்டுடுறாங்க, உங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட அவங்க கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் போக தான் உங்களுக்கு வந்து 100 கோடி 150 கோடி அது போல் சம்பளம் கொடுக்கப்படுது. அப்போ நீங்கள் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யலான்னு நினச்சா, ஒரு திரைப்படம் முடிஞ்ச உடனே நான் இமயமலைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு திரைப்படம் முடிஞ்ச உடனே ஒரு 10 கோடி எடுத்துக்கின்னு நான் மாவட்டம் மாவட்டமாக போக போகிறேன், எந்தெந்த மாவட்டத்தில் பின்தங்கிய மக்கள், கல்லூரிக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டாமல் இருக்கிற மக்கள் நேரடியாக சந்தித்து அவருடைய கல்விக்கு நான் உதவி செய்ய போகிறேன்ற சபதம் எங்கன்னா எடுத்துருக்கிறீங்களா? இல்லை இந்த திரைப்படம் முடிஞ்சது 100 கோடி வாங்குறீங்க இல்லைங்க, ஒரு 10 கோடி கல்விக்கு, ஒரு 10 கோடி நல்ல, அதாவது அந்த பார்வை இந்த ஏழையாக இருக்கக்கூடிய விவசாயிங்களை அழைச்சி உங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி பண்ணலாம்ல. அவங்க தானங்க உங்களுக்கு 100 200 500ன்னு கொடுத்து படம் பார்க்குறாங்க. உங்களை நீக்கி இந்த அளவுக்கு உயர்த்தி ஒரு திரைப்படம் வந்த உடனே நான் இமயமலைக்கு நான் தியானம் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்களே, இந்த நிலையை உயர்த்திய மக்கள் கல்விக்காக போராடுறாங்க, சுகாதாரத்தில் போராடுறாங்க, வயதான காலத்தில் கண்ணு தெரியாத போராடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு உதவியும் செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. ஆனால் இந்த நிலையை நீங்கள் உயர்ந்ததற்கு காரணமாக இருந்த அந்த இறைவன் எப்படி உங்களை நிம்மதியாக வச்சிருப்பார்? எல்லாரும் யோசிப்பாங்க. ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்கள நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். 20-30 பேர் ஒரு குழுக்களாக இருக்கிறாங்க. வாங்குகிற சம்பளத்தில் 10% ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க. அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த 12வது பாஸ் பண்ணி காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுற குழந்தைங்களை தேடி தேடி தேர்வு செஞ்சு அவங்களுக்கு செக்காக கொடுத்து, பணமாக கூட கொடுக்கறதில்ல, அந்த காலேஜுக்கான ஃபீஸை செக்காக கொடுக்குறாங்க. அன்றாடம் தானே உழைச்சி தான் சம்பாதிக்கிற பணத்தில் ஏதேனும் ஒரு மாணவர்களுக்கு உதவி செய்யணும்னு அந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய அந்த சிந்தனை கூட இந்த மக்கள் விரும்பி சினிமா தேட்டருக்கு போய் விசில் அடித்து இவன் கூலி வேலை செஞ்சு இவன் சம்பாரித்து எடுத்து வந்த பணத்தில் உனக்கு 1000 500ன்னு கொடுத்து படம் பார்த்துட்டு உன்னை சூப்பர் ஸ்டாரை வளர்த்து விட்டா அந்த மக்களை பற்றி நீங்கள் என்ன உதவி பண்ணுறீங்க? எதுவுமே செய்யறதில்ல. ஆனால் நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், கடவுள் உங்களை எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம நல்லபடியாக வச்சுக்கணும், நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி கிடையாது. சுயேட்சை முறை தான் மாற்றம். நீ எந்த அளவுக்கு மக்களை நேசிக்கின்றாயோ அந்த அளவுக்கு இறைவன் உன்னை நேசிப்பான் என்பது பொருள். இதை எங்க ரெண்டு பேருக்குமே கேட்டுக்கிறோம். 10 வருஷம் பிரதமராக இருந்துட்டார் குஜராத்தில். 10 வருஷமாக எனக்கு கரெக்டாக கணக்கு தெரியல. குஜராத்திலே ஒரு முதலமைச்சராக இருந்தார். குஜராத் மக்களுக்கு அவர் என்ன செஞ்சாருன்னு நம்ம பார்க்கல, ஏன்னா அந்த மாநிலத்தில் நம்ம இல்லை. தமிழ் பிரதமரான பிறகு இந்திய பிரதமராக நம்ம அவரை பார்த்தோம். நம்ம படித்ததுலேருந்து பார்த்ததுலேருந்து பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ முறை இயற்கை பேரிடர் காலம் ஏற்பட்ட போதெல்லாம் பாராமுகமாக தான் இருந்திருக்கார். கேட்டால் அவர் வந்து தமிழக மக்கள் என்னை ஏற்கவில்லை, அதாவது அவர் வாய்ஸில் இந்தியா தமிழ்நாட்டில் ஒரு பிராமண குடும்பத்திலேருந்து ஒரு பிராமணரிடம் எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது. அவர் சொன்ன பதில், அதாவது நீங்கள் அவர் ஓட்டு போடுறீங்களா? தமிழ்நாட்டில் அவருக்கு எது வந்தாலும் நீங்கள் ஓட்டு போடுறதில்ல, அவர் வந்தால் கருப்பு கொடி காட்டுறீங்கல்ல, அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் அவர் நல்லது செய்யணும்னு சொல்கிறாரு சொன்னார் அவர். அவருக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் விவேகானந்தர் இல்லத்தில் வந்து தியானம் உட்காந்துருக்காருல்ல, எந்த உரிமையில் வந்திருக்காரு? அப்போது தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து தனியாக இருக்குதா? தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு அங்கம் தானே. அப்படி இருக்கிறப்போ அவர் வந்து பிரதமர் என்ன எல்லா மாநிலத்துக்கும் தான் அவர் பிரதமர். ஆகவே அவர் தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்தையும் தமிழ் மொழிக்கு கூட அவர் செய்யலைங்க. உலகம் பூரா அவர் போகிறப்போ திருக்குறளை மேற்கோள் காட்டி திருக்குறள், அதாவது திருக்குறளே உயர்ந்த குறள்னு சொல்லுவார். மொழியில் பார்த்தீங்கன்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தமிழ் தோன்றியதுன்னு உலகம் முழுவதும் இவர் பேசிட்டு வராராம். ஆனால் அந்த தமிழ் மொழி வளர்வதற்கு இவர் நிதி எந்த அளவுக்கு ஒதுக்குவாருன்னு கேட்டால் கடுவளவு. சமஸ்கிருத மொழிக்கு கடலளவு ஒதுக்கியிருக்கார், தமிழ் மொழிக்கு கடுவளவு ஒதுக்கியிருக்கார். ஆனால் பேசுறது முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழுக்காக நான் வாழ்கிறேன், தமிழ் என் இந்திய மொழி, தமிழ் எங்கள் குடும்பத்தில் ஒன்று, நான் தமிழ்தாய்க்கு பிறக்கலையே, தமிழ் நாட்டில் நான் பிறக்கலையேன்னு வருத்தப்படுறேன், திருக்குறளை பார்க்குறப்பெல்லாம் நான் ஒரு தமிழன் சொல்லியே உணர்றேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசுகிறாரு தான். ஆனால் ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது என்பது போல யாராக இருந்தாலும் பேசுவது என்பது வேறு, செயல் என்பது வேறு.
பிரதமர் இது வரைக்கும் பேசிட்டு தான் வந்திருக்கார், இன்னும் செயல்படுத்தலை, இது வரைக்கும் பண்ணலை. ஆனால் இவர் மீண்டும் பிரதமராக வரணும்னு ஆசைப்படுறாரு. உலகத்தில் உள்ள இறைவன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா 100% யாருக்கும் கொடுத்ததில்லை. என் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கூட எல்லா செல்வத்தையும் கொடுத்தார், ஒரு குழந்தை செல்வம் கொடுக்கல. அதுபோல் பிரதமர் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டார். அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு ஆசைப்படுறாரு. பார்க்கலாம். அது விவேகானந்தர் இல்லம். விவேகானந்தர் குடிகொண்டிருக்கிறார். இன்று வரை விவேகானந்தருடைய புகை இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் குடிகொண்டிருக்கிறது. அது ஒரு அற்புதமான ஆத்மா. அந்த ஆத்மா தியானம் செய்த இடத்தில் நம்முடைய பாரத பிரதமர் போய் அமர்ந்திருக்கிறார். விவேகானந்தருடைய ஆத்மாவாது அவரை ஆசீர்வாதம் செய்து இனி மக்களுக்கு நல்லதொரு சேவையை செய்வதற்கு ஆசீர்வாதம் செய்வாரா? இல்லை போதும், நீங்கள் இவ்வளோ நாளாக நிறைய உழைச்சிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன மாதிரி நீங்களும் ஒரு துறவியாகவே இருந்துருங்கன்னு சொல்கிறாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் திராவிட சேனலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.